டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாம் நிலை காவலர் தேர்வு போலீஸ் எக்ஸாமினேஷன் 2024க்கான ஒரு ப்ரிப்ரேஷன். அதே போல் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் குரூப் 4 தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பொது Tamil question bank, social science 6th to 10th question bank, அதே போல் பொது அறிவியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல் அடங்கிய 10,000 வினாக்கள் அடங்கிய SS publication science question bank வேணும்னாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக தமிழகம் முழுவதும் நான் அனுப்பி வச்சிட்ருக்கேன், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் அனைத்து டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். வாங்க இணைத்து வினாக்களுக்கு போயிடலாம். முதல் வினா, உலக ஓசோன் தினம் எப்பொழுது? கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், நிறைய முறை தேர்வில் நான் கேட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி ஆப்ஷன், செப்டம்பர் 16. செகண்ட் கொஷினை நீங்களே வாசித்து ஆன்சர் கொடுங்க. விட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படும் நோய். இந்நேரம் டக்குன்னு ஆன்சர் பண்ணியிருப்பீங்க, ஆப்ஷன் சி ரிக்கெட்ஸ். கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. கொஷின்ஸ் ரெண்டு வகையாக கேட்கலாம். கட்டபொம்மனை எந்த கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். கயத்தாறுன்னு அதுக்கு ஆன்சர் சொல்லலாம். இப்போ பர்டிகுலராக டேட் இயர் என்று கேட்டிருக்கேன். அக்டோபர் 17 1799, அதாவது 1799. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடை கிட்மர்கர் அப்படிங்கிற செஞ்சட்டை என்றழைக்கப்படக்கூடிய இயக்கத்தை நடத்தியவர் யார் அப்படிங்கிற ஒரு கொஷின். ஆப்ஷன் 4 ஆப்ஷனில் சரியான ஆன்சர் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் என்னென்னா option B Khan Abdul Ghaffar Khan. Next question ஒரு கெமிஸ்ட்ரியிலேருந்து, மல்லிகையின் மனம் உள்ளது எது? ஸோ ஆப்ஷன் 4 ஆப்ஷனில் சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி பென்சைல் அசிட்டேட். நம் உடலின் வெப்பநிலையை அதிகரிக்க செய்வது எது? சரியான பதில் நல்லா கவனித்து ஆன்சர் பண்ணோம். நம்ம உடலுடைய வெப்பநிலையை பராமரிக்கிறதுன்னு கேட்கல, அதிகரிக்க செய்வது எதுன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இதில் வந்து கேர்லெஸ்ஸாக மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த சிக்ஸ்த் கொஷினை பொறுத்த வரைக்கும் சரியாக ஆன்சர் கொடுங்க. ஆப்ஷன் ஏ புரோஸ்டா கிளாஸ்டின் அப்படிங்கிறது தான், சரிங்களா? புரோஸ்டா கிளாண்டின் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பணிகளின் துறையின் பங்களிப்பு. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பணிகள், சரியான ஆன்சர் என்னென்னா பணிகள்னா என்னென்னா சர்வீஸ் செக்டர். கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க, ஆப்ஷன் சி 54.40%. நவீன கரிம வேதியியலின் தந்தை. நவீன கரிம வேதியியலின் தந்தை. இப்போது வேதியியலின் தந்தைன்னு ஒன்று இருக்குது, நவீன வேதியியலின் தந்தைன்னு ஒன்று இருக்குது, நவீன கரிம வேதியியலின் தந்தை அப்படின்னு கொஷின்ஸை வந்து தனித்தனியாகவே கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஒரே ஆன்சர் கிடையாது, அதை நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஹோலர். ஓகேங்களா? இப்போ வேதியியலின் தந்தை யார், நவீன வேதியியலின் தந்தை யார் அப்படின்னு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் கொடுங்க. உலகின் மிக உயரமான பீடபூமி எது? உலகின் மிக உயரமான பீடபூமி ஆப்ஷன் பி திபெத் பீடபூமி. தேகிரி அணை நீர்மின் திட்டம் அமைந்துள்ள மாநிலம். தேகிரி அணை நீர்மின் சக்தி திட்டம் அமைந்துள்ள மாநிலம் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் ஏ உத்தரகாண்ட். உலகின் கூரை என அழைக்கப்படக்கூடிய பகுதி எது? ஆப்ஷன் பி ஆப்ஷன் பாமீர் முடிச்சு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் நான் கொடுத்துட்றேன். ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் 2005. கெல்வினில் நீரின் உறைநிலை மதிப்பு என்ன? ஸோ கெல்வினில் கேட்குறாங்க. ஆப்ஷன் என்னன்னா பி ஆப்ஷன் 273. குறுங்கோள்கள் அஸ்ட்ராய்ட்ஸ் அப்படிங்கிறது எந்த இரு கோள்களுக்கு இடையே அமைந்துள்ளது? Very important question. Last exam டெஸ்ட்டில் கூட இந்த கேள்வி கேட்டிருந்தேன். ஆப்ஷன் ஏ செவ்வாய் மற்றும் வியாழன். புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு. போன டெஸ்ட்டில் வந்து கேபிட்டல் ஜி புவியீர்ப்பு மாறிலி என்னன்னு மதிப்பு கேட்டிருந்தேன். இங்கே வந்து புவியீர்ப்பு முடுக்கத்தை பற்றி கேட்டிருக்கேன். ஆப்ஷன் என்னென்னா option B option 9.8 metre by வினாடி ஸ்கொயர். இரும்பின் கியூரி புள்ளி என்ன? கியூரி புள்ளினா என்னென்னா ஒரு பொருள் தன்னுடைய காந்தத்தன்மையை இழக்கக்கூடிய வெப்பநிலை தான் கியூரி புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கக்குள்ள இரும்போடைய கியூரி புள்ளி ஆப்ஷன் ஏவை சொல்லலாம், 780 டிகிரி செல்சியஸ். ஆங்கிலேயர்கள் தங்க நாணயங்களை எவ்வாறு அழைத்தனர்? ஸோ ஆரம்ப காலத்தில் ஆங்கிலேயர் தங்க நாணயத்தை எவ்வாறு அழைத்தார்கள் அப்படின்னா option A option Carolina. Okay, next question. ஆங்கிலேய அரசு மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக்கில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதற்கான அச்சகத்தை தொடங்கிய ஆண்டு என்ன? அப்போ ரூபாய் நோட்டை எங்கே அடிக்கிறாங்கன்னு கேட்டால் நாசிக்குன்னு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அது நாசிக் எங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிரா அப்படின்னு ஆன்சர் பண்ண முடியும். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ 1925. தேவை விதியை முதல் முதலில் உருவாக்கியவர் யார்? தேவை விதியை முதல் முதலில் உருவாக்கியவர் யார்? ஆப்ஷன் என்னன்னா option D option Anthony Augustine Gurney. இந்தியாவில் முதல் முதலில் வங்காள வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சரியான பதிலை ஆன்சர் கொடுங்க. ஆப்ஷன் டி ஆப்ஷன் 2/6/1806. கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோடோப்புகளுக்கான எடுத்துக்காட்டாகும்? ஐசோடோப்பு, ஐசோபாரு இது மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம் கெமிஸ்ட்ரியில். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி.
உணவுப் பொருள் டப்பாக்களில் டேஷ் பயன்படுத்தப்படுகிறது. உணவுப் பொருள் டப்பாக்கள், அப்போ நம்ம வந்து நிறைய மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்லேயே, கடையிலேயே நம்ம டப்பாவில் அடைச்ச உணவுகளை நம்ம வாங்குறோம்ல, அதில் என்ன இருக்குது, என்ன கேஸ் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஷின். ஆப்ஷன் வந்து ஓசோன் கலந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். உப்புகளின் வகைகள் எத்தனை? ஆப்ஷன் 4. விமான பாகங்களை செய்ய பயன்படக்கூடியது என்ன? விமானங்களுடைய பாகங்கள் செய்ய பயன்படக்கூடிய அலுமினியம் வந்து டியூர் அலுமினியம் அப்படிங்கிற ஒரு வகையான மெட்டல். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? கண்ண மூடிட்டு ஆன்சர் பண்ணிடலாம். என்ன answer? Option C, option Ambedkar. SAARC அமைப்பில் உள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை. சார்க் அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். சார்க் அமைப்பை பற்றி ஒரு கண்டிப்பாக ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். அதில் எத்தனை கண்ட்ரீஸ் இருக்குது, நம்ம இந்தியாவோட ஒட்டி இருக்கக்கூடிய countries, neighbour countries. So SAARC எப்பொழுது உருவாக்கப்பட்டது, முதல் மாநாடு எப்போ நடந்தது, இப்போ கடைசியாக நடந்த மாநாடு எங்கே நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் 8, 8 உறுப்பு நாடுகள் உண்டு. சந்தானம் குழுவின் பரிந்துரைப்படி மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ இதெல்லாம் குரூப் 4க்கு இந்த மாதிரி கேள்விகள்லாம் ரொம்ப முக்கியம். Option B 1964. Next question, Boston of East என்பது எந்த நகரத்தை குறிக்கும்? Option B Allahabad. இந்தியாவின் பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. பசுமை புரட்சி அப்படிங்கிறது எதற்காக உருவாக்கப்பட்டது, பசுமை புரட்சியின் தந்தை யார், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Option B 1967. Rigveda காலத்தின் காலம். ரிக்வேத காலம், முன்வேத காலம், தொடக்க வேத காலம் அப்படின்னு நிறைய விதத்தில் சொல்லலாம். ஆரியர்கள் வருகை அப்படின்னு கூட கேட்கலாம் கேள்வியை. ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் ஏ கிமு 1500லேருந்து 1000. பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படக்கூடியது யாருடைய பீரியட்? சரியாக சொல்ல போனால் ஆப்ஷன் சி சோழர்களின் காலம் தான் சொல்லுவாங்க. பஞ்சாபின் சிங்கம், பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் நபர் யார்? வெரி இம்பார்ட்டண்ட். குரூப் 4ல் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாங்க. லாலா லஜபதி ராய். பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு. ஆங்கிலேயர்கிட்ட மீண்டும், ஏன்னா ஆங்கிலேயர் ஆக்குப்பை பண்ணுவாங்க, மறுபடியும் போர் தொடுத்து அதை சக்ஸஸ் பண்ணுவார். ஆப்ஷன் பி 1764. 1920இல் அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ சரியான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பம்பாய். உலகின் மிக நீளமான மலைத்தொடர் என்ன?
ஸோ உலகின் மிக நீளமான மலைத்தொடர், இளமையான மலைத்தொடர் அப்படின்னா இமயமலைன்னு சொல்லிடலாம். இங்கே நீளமானது அப்படின்னா ஆன்டிஸ் மலைத்தொடர். படிவு பாறைகள் டேஸ் வகையை பிரிக்கலாம். படிவு பாறைகள் அதாவது செடிமெண்ட்ரி ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம 3 கேட்டகரியில் பிரிக்க முடியும். புதிய வண்டல் மண்ணால் உருவாக்கப்படுபவை என்ன அப்படின்னு ஒரு கொஷின். சரியான பதில் என்னென்னா ஆப்ஷன் நல்ல கவனமாக ஆன்சர் பண்ணும். இதெல்லாம் குரூப் 4ல் ரொம்ப முக்கியமான ஏரியா, காதர் சமவெளி. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம், கண்ணை மூடிட்டு ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் வந்து நீங்கள் நினச்சது போல் பி ஆப்ஷன் கரூர் தான். HIV வைரஸை கண்டறிந்தவர், இதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் தான், ராபர்ட் கோலே, ஆப்ஷன் டி. மனிதனின் சராசரி இதய துடிப்பு நிமிடத்திற்கு எவ்வளோ? சராசரி ஆவரேஜ். ஸோ நம்ம ரன்னிங் போக்குள்ள அதிகமாக இருக்கும், நார்மலாக நம்ம வந்து தியானம் செய்யக்குள்ள கம்மியாக இருக்கும். சராசரியாக எடுத்துக்கிட்டோம்னா ஆப்ஷன் பி ஆப்ஷன் 72. மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர் என்ன? ஸோ மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர் என்ன? சரியான பதில் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஹைட்ரோபோனிக்ஸ். டேஸ் என்ற நொதிகள் ஆக்சிஜன் ஏற்றம் அல்லது ஆக்சிஜன் நீக்கம் வினையை ஊக்குவிக்கிறது அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் என்னன்னா ஆக்சிடோரி டக்டேஸ் அப்படிங்கிற ஒரு வகையான வினை ஊக்கி. விட்டமின் இ வேதிப்பெயர் என்ன? விட்டமின் இ உடைய வேதிப்பெயர் option tocopherol, D option. Next question, இந்திய தொல்லியல் துறை டேசாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்கம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. அப்போ இந்திய தொல்லியல் துறையின் தந்தை அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்கம் அப்படிங்கிறத ஆன்சர் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஆர்கனைசேஷன். சரிங்களா? Very very important. நீங்கள் டேரெக்டாக நம்ம ஸ்கூல் புக்கில் எழுதினா ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே இந்த கேள்விகள்லாம் வரும். ஆன்சர் வந்து பி ஆப்ஷன் 1861. கவிராஜா என்ற பட்டம் பெற்றவர் யார்? இந்த கொஷினை வந்து நம்ம வரக்கூடிய பிசி எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சமுத்திர குப்தர், ஆப்ஷன் சி. நாற்பதின்மர் என்றழைக்கப்பட்ட துருக்கிய பிரபுகள் குழுவை ஒழித்தவர் யார்? ஆப்ஷன் கியாசுதீன் பால்பன். பொறுத்துக: சாந்தால் கழகம், பாப்னா கழகம், தக்கானா கழகம், மாப்ளா கழகம். ஸோ இதெல்லாம் சரியான ஆன்சரோட மேட்ச் பண்ணும். வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின், குரூப் 4ல் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின்ஸ் இது. ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்ப்போம். சாந்தால் கழகம் வந்து பார்த்திங்கன்னா 1855 to 56. Pabna கழகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 1873 to 76. தக்கான கழகம் 1875, மாப்ளா கழகம் 1921. இது ரொம்ப முக்கியமான ஒரு கழகம் கூட, கேரளா பகுதியில் நடந்த ஒரு கழகம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஷின், உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட உலகத்தரத்தினை அறிந்து கொள்ளும் பொருட்டு நிறுவப்பட்ட கமிஷன் என்ன?
Codex Alimentarius Committee. இந்திய அரசு கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து ரூபாய் 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்த ஆண்டு. இப்போ ரீசெண்டாக பண்ணார்ல, ஸோ அந்த நம்மளுடைய பிஜேபி கவர்மெண்ட் செஞ்சது எப்போ? ஆப்ஷன் பி, சரிங்களா? 8/11/2016. அமுல் நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? Option A option, Gujarat. கண்டிப்பாக நீங்கள் இந்த 12 நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் பெற்றுக்கொள்ளலாம். புக்கு என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. ஸோ அகடாமிக் இயரில் நிறைய தேர்வுகளில் இந்த புக்கில் இருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் இயரில் சொல்ல போனால் போலீஸ் எக்ஸாமில் ஜென்ரல் ஸ்டடீஸ்னு சொல்லக்கூடிய 45க்கு 45 வினாக்களும் இடம்பெற்ற புத்தகம். அதே போல் எஸ்ஐ எக்ஸாமினேஷன் நான் அதுக்கெல்லாம் ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பேஜ் நம்பரோடு கொடுத்தேன். ஸோ அந்தளவுக்கு நம்பி படிக்கக்கூடிய ஒரு புத்தகம். வாங்காத மாணவர்கள் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது போல் புத்தகம் தமிழ்நாட்டில் வேறு எந்த ஒரு நிறுவனமும் இது வரைக்கும் லான்ச் பண்ணல. மாணவர்கள் எளிதாக வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுங்கிறதுக்காக நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. All the best, good luck.